வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் modi அவர்கள் அபுதாபியில் கட்டப்பட்ட முதல் ட்ரெடிஷ்னல் ஹிந்து கோவிலை வந்து நேற்று வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அந்த புகைப்படங்களை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அபுதாபி அப்படிங்கிறது யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ல இருக்கு. இஸ்லாமிய நாட்டில் ஒரு ஹிந்து கோவிலை வந்து திறக்கிறாங்க. அதுவும் யாரை கூப்பிட்டு திறக்கிறாங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர modi அவர்களை கூப்பிட்டு திறக்க வைக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஊர்ல எதிர்கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக modi வந்து ஆட்சியை வந்து நடத்துறாரு, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஆட்சியை நடத்துறாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஆனா இஸ்லாமிய நாடுகளே modi யை மிகப்பெரிய அளவில் புரிஞ்சு வச்சிருக்காங்க. modi அவர்கள் 2014 அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு பார்த்தீங்களா? அப்ப ஒரு பொய் பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. ஐயோ modi ஆட்சிக்கு வந்துட்டாரு, இனி மத கலவரம் தான் இந்தியாவில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பேச்சு வந்து பேசப்படுது, சோசியல் மீடியாவில் பகிரப்படுது. ஆனால் 2014 2024 வரைக்கும் இந்த 10 வருஷத்துல மத கலவரம் அப்படின்னு இந்தியாவில் ஒரு இடத்துலையும் நிகழலை அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இதெல்லாம் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால தான் modi யை வந்து ஹானர் பண்ணுறதுக்காக modi அவர்களை அபுதாபிக்கு welcome பண்ணி, யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கு welcome பண்ணி அந்த ஹிந்து கோவிலை வந்து இப்போ திறக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்படுறோம். இது முதல் டாபிக். பிரதமர் modi அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தி கூட்டணியில இருந்த ஒரு கட்சியாக இருந்த தேசிய மாநாடு கட்சி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கட்சியுடைய தலைவர் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு தெரியுமா? ஜம்மு காஷ்மீர்ல தேசிய மாநாடு கட்சி தனித்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்புக்கான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சிக்கும் தேசிய மாநாடு கட்சிக்கும் இடையே இந்த தொகுதி பங்கீடு விஷயத்துல ஒரு பெருசா உடன்பாடு வந்து இல்லை, இழுபறி வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுல கடுப்பாகி தான் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் நாங்கள் தனித்தே போட்டிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படிங்கிற செய்திகளை நம்ம வந்து கேள்விப்படுறோம். அப்ப இண்டி கூட்டணி அப்படிங்கிற Indian National Developmental Inclusive Alliance அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணும்போது நிறைய கட்சிகள் இருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு கட்சிகள் அந்த கூட்டணியிலிருந்து விலகிக்கு இருக்காங்க, தனித்து போட்டியிடுறோம் அப்படின்னு அறிவிச்சுக்கிருக்காங்க. போற போக்க பார்த்தா இந்த கூட்டணியில திமுகவும் காங்கிரஸும் மட்டும்தான் இருப்பாங்க போல அப்படின்னு சில காமெடிகளும் சமூக வலைதளத்தில் நம்ம பார்க்குறோம். அப்புறம் எதுக்காக அதுக்கு இண்டி கூட்டணி அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு பழையபடி யூபிஏ அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிட்டு போகலாம் அப்படின்னு சில அட்வைஸையும் நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்குறோம். இது வந்து ரெண்டாவது டாபிக். ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய 5 பாராளுமன்ற தொகுதிகளிலையுமே தேசிய மாநாடு கட்சி தனித்து போட்டி அப்படின்னு ஃபரூக் அப்துல்லா வந்து அறிவிச்சிருக்காரு. இது ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் பெரிய ஒரு அதிர்ச்சி கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய எம்பி கனிமொழி அவர்கள் அவங்களுடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன பதிவு அப்படின்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு போட்டு ஒரு காயின்ல 29 பைசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காயினை போட்டு மேலே என்ன எழுதியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு ஒரு ரூபாயை வந்து வரியாக கொடுத்தா நம்மளுக்கு திரும்பி 29 பைசா தான் மத்திய அரசாங்கம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு தான் ரெண்டு லைன் எழுதியிருக்காங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு லைன் எழுதியிருக்காங்க. கனிமொழி அவர்களுடைய இந்த பதிவுக்கு சோசியல் மீடியால பெரிய டிபேட் வந்து நடக்குது. நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னமோ இப்பதான் பாஜக 2014 ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வடக்கில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் அதிக நிதிகளை வந்து பெறுது, தெற்கில் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து வட மாநிலங்களை விட கம்மியாக நிதி பெறுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றம் கட்டமைக்கப்படுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்திலையும் வட மாநிலங்கள் நார்த்தில் இருக்கக்கூடிய யூபியா இருக்கட்டும், இல்லை மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், இந்த மாநிலங்களுக்கு தமிழ்நாடு தென் மாநிலங்களை விட அதிக நிதி தான் பகிரப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். ஏன்னா அந்த ரீஜியனில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய அந்த இன்கம் கேப் இருக்கு பார்த்தீங்களா, இன்கம் கேப் வந்து அதிகம், பாவர்ட்டி அதிகமாக இருக்கு. அதனால அவங்களுக்கு அதிக நிதியை ஒதுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்கு. அதுதான் இப்பையும் ஏன்னா இப்ப modi அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகுதான் இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறேன் கேட்டுக்கோங்க. 2012 2013 இந்த நிதியாண்டு, இந்த வருஷத்துல யாருடைய ஆட்சி நடந்துச்சு? திமுக காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து நடந்துச்சு. இந்த ஆட்சி வந்து நடக்கும்போது பீகார் இருக்கு பார்த்தீங்களா, பீகாருக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளவு நிதி பகிர்வு கொடுக்குறாங்க அப்படின்னா 33,026 கோடி ரூபா. இதே மத்திய பிரதேசத்துக்கு 21,539 கோடி ரூபாயை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 59,528 கோடி ரூபா. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா? 15,032 கோடி ரூபா. அப்ப 2012 2013 இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடுக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதி இருக்கு பார்த்தீங்களா, அதை விட 4 மடங்கு அதிகமாக யூபிக்கு திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சியே நிதியை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ இப்போ புதுசா வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்காக திமுகவினர் இந்த வாதங்களை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுது. இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசு அதிரடி மாட்டிய திராவிட கட்சிகள் அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன நடந்திருக்கு? திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. என்னன்னா, மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க, ஹிந்தியை திணிக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மத்திய ஆயுதப்படை காவலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான தேர்வு இருக்குல்ல, அந்த தேர்வை 13 ரீஜனல் லாங்குவேஜில் எழுதுவதற்கு அனுமதி வந்து கொடுத்திருக்காங்க.
CRPF, border security force, அதன் பிறகு CISF, இது போன்ற மத்திய ஆயுதப்படை வீரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான தேர்வு தமிழ் உட்பட 13 ரீஜனல் லாங்குவேஜில் இந்த முறை வந்து நடக்க போகுது. நாடு முழுவதும் 48 லட்சம் பேர் இந்த தேர்வு எழுத போகிறாங்க, ரீஜனல் லாங்குவேஜில் எழுத போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். இந்தியா சுதந்திரம் அடைந்து வரலாற்றிலேயே முதன்முறையாக ஆயுதப்படை காவலர் தேர்வு ரீஜனல் லாங்குவேஜில் நடத்தப்படுறது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க திராவிட கட்சிகள் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உண்மையில மத்திய அரசாங்கம் ரீஜனல் லாங்குவேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுல வந்து தேர்வுகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீட் தேர்வை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ரீஜனல் லாங்குவேஜில் நீட் தேர்வு எழுத முடியும். இது மாதிரி மாநில மொழிகளில் மத்திய அரசாங்கத்துடைய தேர்வுகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படிங்கிற வாதங்களை பொதுமக்களை இப்ப கேள்வி கேட்க வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.